Tamil குரல் நேயர்களுக்கு வணக்கம். நீட் குளறுபடிகள் குறித்து விவாதிக்க இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் ஊடகவியலாளர் பன்னீர் பெருமாள் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
நீட் குளறுபடிகள் இன்னைக்கு என்டிஏ என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா, கருணை மதிப்பெண் கொடுத்த அத்தனை மாணவர்களுக்கும் அந்த இதை ரத்து செஞ்சு மறுதேர்வுக்காக பரிசீலிச்சிருக்கிறாங்க சுப்ரீம் கோர்ட்டு. இதை பற்றி நீங்கள் என்ன சொல்றீங்க?
இல்லை, இப்போ நீட் அப்படின்னு பார்க்குறப்ப இப்போ இந்த முறை வந்து இது வெளிப்படையாக வெளியே வருது, வந்ததுனால இப்போ மறுதேர்வு குறித்தெல்லாம் பேசுகிறாங்க. நீட்டுன்னு நாம் எடுத்து பார்க்கும்போது அது வந்ததுலேருந்தே இந்த மாதிரி ஒவ்வொரு வருஷமும் ரெண்டாயிரத்தி பதினெட்டு, பத்தொம்போது, இருபது, இருபத்தி ரெண்டு எல்லா வருஷமும் இந்த மாதிரி ஏதோ ஒரு மோசடிகள், குளறுபடிகள் நடக்குது. குறிப்பாக மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், உத்தரப்பிரதேசம் இந்த பகுதிகளில் பேப்பரு, கொஸ்டின் பேப்பர் முன்னாடியே லீக் ஆகிறது, ஆன்சரில் ஒரே சென்டரில் நிறைய பேர் மார்க் எடுக்கிறது, ஆன்சரை உள்ள ஹெல்ப் பண்ணுறது, ஆள்மாறாட்டம், எக்ஸாமே வேற ஒருத்தரை வச்சு எழுதி அதுக்கு பிறகு மெடி மெடிக்கல் காலேஜில் வேற ஒருத்தர் சேர்றது, இப்படி பல குளறுபடிகள் நடந்திருக்கு. அதில் இந்த வருஷம் இந்த மாதிரி இந்த மதிப்பெண்ணில் சில பிரச்சனைகள் வந்தது. இப்போ மறுதேர்வு அறிவிக்கிறோம், டைமிங் கொடுத்துருக்கிறதுனால நாங்கள் வந்து நேரம் குறைஞ்சதுனால, அதாவது சில குறிப்பிட்ட சென்டரில் தேர்வு எழுதி ஒரு ஆயிரத்தி அறநூறு பேருக்கு மேலே வந்து நேரம் கம்மியாக இருந்துச்சு, அதனால் அவங்களுக்கு கருணை அடிப்படையில் நாங்கள் வந்து மார்க் கொடுத்துருக்குறோம் அப்படின்னு ஒரு விளக்கத்தெல்லாம் இவங்க வந்து நேஷ்னல் டெஸ்டிங் ஏஜென்சிலாம் சொன்னாங்க. இப்போ நமக்கு என்ன சந்தேகம் வருதுன்னா, எக்ஸாம் நடந்தப்பவே அவங்க இதை சொல்லியிருக்கலாம். இப்போ நீட் எக்ஸாம் நடக்குது, அன்னைக்கே வந்து நேரம் குறைவு தொடர்பான பிரச்சனைகள் சொல்லப்பட்டாங்க. அப்போ அவங்க கருணை மதிப்பெண் கொடுக்க போகிறத அப்போவே சொல்லியிருந்திருக்கலாம், அப்படி ஒரு செய்தி வந்திருக்கலாம். மதிப்ப ரிசல்ட்டு வந்து மதிப்பெண் வந்து இப்போ காங்கிரஸ் கட்சி வந்து இதை சர்ச்சையாக கேள்வி எழுப்பின பிறகு, இந்த மாதிரி மதிப்பெண்ணில் குளறுபடி இருக்குன்னு காங்கிரஸ் கட்சி இன்னும் சில எதிர்க்கட்சிகள் கேள்விகள் எழுப்பின பிறகு விளக்கமாக இதை சொல்கிறாங்க. எப்படின்னா, எங்களுக்கு நேரம் குறைவாக இருந்துச்சுன்னு சில சென்டரில் பிரச்சனையாச்சு, அவங்களுக்கு மட்டும் கருணை மதிப்பெண் கொடுத்தோம், அதன் அடிப்படையில் இந்த குளறுபடிகள் வந்துடுச்சு, இந்த ம மதிப்பெண் வித்தியாசம் எழுநூற்றி பதினெட்டு பத்தொம்போதெல்லாம் அப்படி தான் வந்துச்சு அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அதுக்கு பிறகு அப்போ அவங்களுக்கு மட்டும் நாங்கள் தனித்தேர்வு நடத்துகிறோம் அப்படின்னு இப்போ இன்னொரு இடத்துக்கு வந்திருக்காங்க. இப்போ மூணாவதாக எங்கே வர்றாங்கன்னா, இந்த அட்மிஷனில் குழப்பத்தை ஏற்படுத்திடக்கூடாது அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு நாங்கள் முன்னாடியே வந்து எக்ஸாம் வச்சு ரிசல்ட்டை கொடுக்குறோம் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இப்போ நீட் எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு ஒரே ஆண்டுகளில் இப்போ அந்த ஆயிரத்தி அறநூறு பேருக்கு ரெண்டு வாய்ப்பு கிடச்சிருக்கு. போன முறை ஒரு வாய்ப்பு, இந்த முறை ஒரு வாய்ப்பு. அப்போ இதுவே வந்து ஒரு வகையில் அவங்களுக்கு வந்து கூடுதலான ஒரு வாய்ப்பாக அமையுது. அப்போ இந்த போ இந்த தேர்வு அப்படிங்கிறது இவங்க எங்கேயுமே முறையாக நடத்தலை. இந்த தேர்வு ஆரம்பித்த நாள்லேருந்து இப்போ வரைக்கும் கோச்சிங் சென்டரை மையமாக வச்சு தான் நிறைய இந்த பிரச்சனைகள்லாம் நடக்குது. தேனியில் ஒரு மா தேனி மருத்துவக் கல்லூரியிலேயே ஒரு மாணவன் ஆள்மாறாட்டம் பண்ணி சேர்ந்துருந்ததெல்லாம் கைது பண்ண நட இதெல்லாம் கூட நடந்துச்சு. ஒரு கோச்சிங் சென்டரில் போய் விசாரணை நடத்தினப்ப அங்கே கணக்கிலடங்காத பணம் வந்து கோடிக்கணக்கில் இருந்ததெல்லாம், கணக்கில் வராத பணம் இருந்ததெல்லாம் அதெல்லாம் தேசிய பொருளாதார குற்றப்பிரிவு கைப்பற்றினதெல்லாம் கூட நம்ம இந்த இந்த பல ஆண்டுகளில் பார்க்குறோம். இப்படி பல குளறுபடிகளை மட்டுமே அடிப்படையாக கொண்டதாக தான் இந்த தேர்வே இருக்குது. குறிப்பாக மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தானில் ஒவ்வொரு ஆண்டும் ஏதோ ஒரு வகையில் நீட் குறித்தான குளறுபடிகள் வந்துக்கிட்டே இருக்குது. இப்போ இந்த முறை அது ஆயிரத்தி இரநூறு பேர் அதிக மதிப்பெண் அப்படின்னு அவங்க வெளிப்படையாக மாட்டிக்கிட்டாங்க. அதனால் இந்த சிக்கலை நோக்கி வந்திருக்கு.
ஒரே நாடு ஒரே தேர்வு ஒரே வினாத்தாள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இந்த தூத்துக்குடி பக்கத்தில் இரண்டு கொஸ்டின் பேப்பர் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறது, மாறி மாறி வந்திருக்குது. ஒரு கொஸ்டின் பேப்பர் பார்த்தீங்கன்னா சுலபமாக வந்திருக்குது, இன்னொரு கொஸ்டின் பேப்பர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டஃப்பாக வந்திருக்கு அப்படின்னு ரெண்டு சென்டர்களை சொன்னாங்க. நாடு முழுவதும் ஒரே ஒரே தேர்வு ஒரே வினாத்தாள் அப்படின்னு சொல்லும் பொழுது இது ஏன் நடந்திருக்குது?
இல்லை, இப்போ நீட்டை பொறுத்த வரைக்கும் ஒரே கொஷின் பேப்பரை எக்ஸாம் எழுதுகிற எல்லாரும் எழுத போகிறதில்ல. இப்போ ஆயிரத்தி நானூற்றம்பது சென்டர்லையும் ஒரே கொஷின் பேப்பரை எழுத போகிறதில்ல, மாறி மாறி தான் வரும். பல போட்டித் தேர்வுகளே அப்படி தான் இருக்கும். பக்கத்தில் இருக்கிற வேறு கொஷின் பேப்பர் இருக்கும், நமக்கு வேறு கொஷின் பேப்பர் இருக்கும். அப்படி ஒரு ஃபார்மெட்டு இது இருந்துச்சு அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அப்போ நீங்கள் ஒரு கொஷின் பேப்பரை ஈஸியாகவும் இன்னொரு கொஷின் பேப்பரை ரொம்ப டஃப்பாகவும் எடுக்கிறீங்க. அது ஒரு குறிப்பிட்ட செ எந்த கொஷின் பேப்பர் எந்த குறிப்பிட்ட சென்டருக்கு போக போகுது. இப்போ இந்த நீட்டு அப்படின்னு நம்ம எடுத்து பார்க்குறப்ப இந்த பிரச்சனை ஏன் வருது அப்படின்னா, அந்த சென்டரில் ஈஸியாக இருந்துச்சு அப்படிங்கிற இடம் இது எங்கே வருது அப்படின்னா, பிஜேபிக்கு ஏற்கனவே ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. எங்கன்னா மத்திய பிரதேசத்தில் இந்த வியாபம் இதே மாதிரியான போட்டித் தேர்வுகளில் ஊழல் பண்ணது. ஆளுங்கட்சி, ஒன்றியத்தில் ஆளக்கூடிய கட்சி, மாநிலத்தில் ஆளக்கூடிய கட்சி ரெண்டும் ஒரே கட்சியாக இருக்குது. அவங்க வந்து இதே மாதிரி போட்டித் தேர்வு நடத்துகிறாங்க. அங்கே வந்து இதே மாதிரி வந்து கோச்சிங் சென்டர்ஸ் இருக்குது. அப்போ கோச்சிங் சென்டரு, ஆளுங்கட்சி, டெஸ்டிங் நடத்துகிற ஏஜென்சி, இவங்க எல்லாரும் சேர்ந்து அங்கே ஊழலில் வந்து வருஷ கணக்கில் நடத்துகிறாங்க. அதில் மாட்டப்படுது, அது கேள்வியாக மாறுது, விசாரணைக்கு உட்படுத்தப்படுறாங்க, அது பணமாக மாற்றப்படுது. அதில் விசாரணைக்கு உட்படுத்தி வரக்கூடிய காலகட்டத்தில் அதில் ச அதை விசாரணைக்கு உட்படுத்துகிறவங்க, அதை வெளிக்கொண்டு வந்த பத்திரிகையாளர்கள் இப்படின்னு கிட்டத்தட்ட ஐம்பது பேருக்கு மேலே கொலை செய்யப்படுறாங்க. அப்போ வியாபம்ல ஒரு போட்டித் தேர்வை மையமாக வச்சு கோச்சிங் சென்டரும் பாஜகவும் ஆர்எஸ்எஸும் இந்த டெஸ்டிங் ஏஜென்சிஸ் இவங்கெல்லாம் சேர்ந்து எக்ஸாம் எழுதக்கூடியவங்க இவங்கெல்லாம் சேர்ந்து ஊழல் பண்ணி பணம் சம்பாதிக்கிறது எப்படி அப்படின்னு அவங்களுக்கு ஒரு மத்திய பிரதேச மாடலாக வியாபம் மாடல் ஒரு மாடல் இருக்குது. அந்த வியாபம் ஊழல் மாடலை இந்தியா முழுக்க விரிவுபடுத்துகிற மாடல் தான் அந்த நீட் தேர்வு மாடல். அதில் தான் வந்து இவங்களுக்கு சாதகமான கோச்சிங் சென்டருக்கு ஒரு கொஸ்டின், இவங்களுக்கு சாதகம் இல்லாத சாதாரணமாக இப்போ லோக்கலில் யாராவது ஒரு சென்டர் நடத்திட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு வேறு கொஸ்டின், இப்படிலாம் பல விஷயங்கள் நடக்கிறது. இப்போ வந்து ஒரே கோச்சிங் சென்டரில் படிச்சுட்டு ஒரே எக்ஸாம் சென்டரில் போய் மொத்தமாக எழுதக்கூடியவங்க திடீர்னு எல்லாருமே நல்ல மதிப்பெண் எடுக்கிறாங்க. அது விளம்பரமாக கூட வருது. சமீபத்தில் ஒரு பேப்பரில் விளம்பரம் கொடுத்துருக்காங்க, ஒன்றாவது ரேங்க் எடுத்தவங்க பதினொன்றாவது ரேங்க் எடுத்தவங்க ஒரே ஆளை போட்டுலாம் ஒரு கோச்சிங் சென்டர் விளம்பரம் கொடுத்துருக்காங்க. இந்த நீட்டை பொறுத்த வரைக்கும் ஆளுங்கட்சி, டெஸ்டிங் ஏஜென்சி, கோச்சிங் சென்டரு, பணம் வச்சிருக்கக்கூடிய பெரிய பணக்காரர்கள், இவங்கெல்லாம் சேர்ந்து ஊழல் பண்ணுறதுக்காகவே இதில் பல வகைகளில் வந்து அவங்க வந்து இந்த ஊழலை நடத்துகிறாங்க. அதில் இப்படி டெக்னிக்கலாக கொஸ்டினை செட் பண்ணுறது, ஆள் மாறாட்டம் பண்ணுறது, வேற ஒருத்தரை வச்சு எக்ஸாம் எழுதுறது, ரெண்டாவது உள்ளேயே அந்த இப்போ ரெண்டாயிரத்தி பதினெட்டா பத்தொம்போதான்னு தெரியல, அந்த ஆள் மாறாட்டம் பண்ணக்கூடிய இடம் இருக்குது பார்த்தீங்களா, அது அதுக்கு வந்து உங்களுக்கு அந்த டெஸ்ட் எக்ஸாம் சென்டரை வந்து சூப்பர்வைஸ் பண்ண வர்றவரும் சேர்ந்து ஒத்துழைக்கிறார். ஆக கோச்சிங் சென்டரோட டே இவங்க எக்ஸாமை நடத்தக்கூடிய சூப்பர்வைசர், இந்த நிர்வாகம் எல்லாரும் சேர்ந்தே பண்ணுறாங்க. அப்படிதான் அந்த கொஸ்டின் பேப்பர் இஷ்யூஸ் எல்லாமே வர்றது. ஆக இவங்களுக்கு ஒரே நாடு ஒரே தேர்தல் ஒரே வினாத்தாள் அப்படின்லாம் பேசினாலும் இது வந்து ஒரே ஊழல், வியாபம் ஊழலை இந்தியாவுக்கானதாக விரிவுபடுத்தியிருக்கு இந்த நீட் தேர்வு அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கலாம்.
தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் திரு ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, நீட் தேர்வை முதல் முதலாக எதிர்த்தது தமிழ்நாடு, இன்னைக்கு இந்தியா முழுக்க அதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. கூடிய விரைவில் இந்த தே நீட் தேர்வுக்கு ஒரு முடிவை முடிவு கட்டுவோம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்களும் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, நீட் தேர்வுக்கு விலக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாரு. அதை பற்றி உங்க கருத்து?
அமைச்சர் மா சுப்பிரமணியம் பேசும்போது ஒன்று சொல்லியிருக்காரு, இந்த கூடுதல் மதிப்பெண் பெற்றாங்கல்ல ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பது மாணவர்கள், இதில் ஒருத்தர் கூட தமிழர்கள் கிடையாது அப்படிங்கிறத அவர் கூடுதலாக சொல்கிறார். தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் நீட் தேர்வு வருவதற்கு முன்னாடி இருந்த ஒரு நீண்ட எதிர்ப்பு, அனிதாவுடைய மரணம், அதுக்கு பிறகு தொடர்ச்சியாக நடக்கக்கூடிய மரணங்கள், பல்வேறு போராட்டங்கள் இப்படி நடந்துக்கிட்டே இருக்குது. சட்ட போராட்டமும் சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் தமிழ்நாட்டு அரசாங்கமும் பண்ணிச்சு, தமிழ்நாட்டில் எதிர்கட்சியாக இருந்தவங்களும் பண்ணாங்க, மாணவர்களும் பண்ணாங்க. இதெல்லாமே வந்து சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் நடந்த ஒரு பெரிய இதாக இருந்துச்சு. அப்போது இன்னைக்கு வந்து இந்த ஊழல் வெளியே வந்த பிறகு மகாராஷ்டிராவில் பிஜேபி கூட்டணியில் இருக்கக்கூடிய ஷிண்டேவே நீட்டு நீட்டுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறார். இப்போ இது வரைக்கும் நீட் எதிர்ப்பு குறித்து பேசினப்ப அது ஏதோ திமுக, இப்போ நம்ம ஊரில் நிறைய வந்து இது பரப்புனாங்க, திமுகக்காரங்களுக்கு நிறைய மெடிக்கல் காலேஜ் இருக்கிறதுனால அவங்க மட்டும் நீட்டை எதிர்க்கிறாங்க அப்படின்னு. ஆனால் தமிழ்நாட்டில் அதிமுகவும் நீட்டை எதிர்த்துச்சு. அவங்க ஒரு ஒழுங்காக சண்டை போட்டாங்களா இல்லையாங்கிறது ரெண்டாவது, ஆனால் எதிர்ப்பு தெரிவித்தாங்க, பேசுனாங்க, இங்கே இருக்கக்கூடிய எல்லாருமே பேசுனாங்க. இப்போ இன்னைக்கு வந்து காங்கிரஸ் தீவிரமாக பேசுது, இந்த ஊழலை மையமாக வச்சு கார்கே வரைக்குமே பேசுகிறாங்க, பாஜக கூட்டணியில் இருக்கிற ஷிண்டே வரைக்கும் பேசுகிறாங்க. ஆக நீட்டை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு வந்து ஒரு தம் இந்திய அளவில் ஒரு பெரிய அளவில் இப்போ வியாபம் ஊழல் எப்படி ஒரு பெரிய எதிர்ப்புக்கு உள்ளாவுச்சோ அதே மாதிரி இப்போ நீட் அப்படிங்கிறது ஒரு ஊழல் மையப்படுத்தப்பட்டதுக்காகவே உருவாக்கப்பட்ட தேர்வு அப்படிங்கிறது முதன்மையாக எல்லாருக்குமே வெளியே வருது. அதனால் இப்போ ஒவ்வொரு இடங்கள்ல இருந்தும் நீட் குறித்தான கேள்விகள் வருது. இது வந்து கூடுதலாக மேலும் மேலும் அழுத்தமாக மாறும்.
இந்த இந்த நீட் தேர்வை வந்துட்டு முதல்ல கொண்டு வரதுக்கு முன்னாடி அறிமுகப்படுத்தும் பொழுது இந்த பாஜகவை சேர்ந்தவங்களோ இல்லை நீட் தேர்வை ஆதரிக்கக்கூடியவர்களோ என்ன சொல்றாங்கன்னா, மருத்துவ கல்வி வந்து வணிகமயமாக்கப்படுறதை தடுக்கணும், மாணவர்களை தகுதிப்படுத்துறது அப்படின்னு சொல்றாங்க.
ஆமாம்,
இந்த தகுதிப்படுத்தல் அப்படிங்கிறது வந்துட்டு ஒரு டாமினேட்டிங் சொல்லா தெரியலீங்களா?
இல்லை இப்போ அவங்க சொன்ன உண்மை இருக்குல்ல, இது வந்து நாங்கள் வந்து இதை இன்னும் தகுதிப்படுத்துகிறோம், விரிவாக்குறோம்,
ம்
ப்ரைவேட் மெடிக்கல் காலேஜோடைய கொள்ளையை தடுக்க போகிறோம் அப்படின்லாம் அவங்க நிறைய பேசுனாங்க. ஆனால் நமக்கு சில டேட்டா வந்து சொல்லுது. அது என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த நீட்டுக்கு முன்னாடி சிபிஎஸ்சி ஸ்டூடெண்ட்ஸ் வந்து மெடிக்கல் காலேஜுக்கு போனது ஜீரோ பாயிண்ட் ஒம்பது ஏழு சதவீதம், இப்போ போகிறது முப்பத்தெட்டு புள்ளி எண்பத்தி நாலு சதவீதம். ஆக சிபிஎஸ்சி ஸ்டூடெண்ட்ஸ் கூடியிருக்காங்க. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஸ்டேட் போர்டு ஸ்டூடெண்ட்ஸு இதுக்கு நீட்டுக்கு முன்னாடி போனது தொண்ணூ தொண்ணூத்தெட்டு புள்ளி இருபத்தி மூணு சதவீதம். ஆனால் இப்போ ஐம்பத்தொம்போது புள்ளி நாற்பத்தோரு சதவீதமாக குறைஞ்சிருக்காங்க. அதே மாதிரி நீட்டுக்கு முன்னாடி இங்கிலீஷ் மீடியத்தில் டாக்டர் ஆனவங்க எண்பத்தஞ்சு புள்ளி பன்னெண்டு சதவீதம். ஆனால் இப்போ அது தொண்ணூத்தெட்டு புள்ளி zero one percentage. Tamil medium students பதினாலு புள்ளி எட்டு எட்டு சதவீதம் போய்கிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி அது ஒன்று புள்ளி ஒம்பது ஒம்பது சதவீதமாக கிட்டத்தட்ட பதிமூணு சதவீதம் குறைஞ்சிருக்கு. வருஷத்துக்கு ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு கீழே வருமானம் இருக்கக்கூடிய பேரண்ட்ஸுடைய குழந்தைங்க நாற்பத்தி ஏழு புள்ளி நாற்பத்தி ரெண்டு சதவீதம் முன்னாடி போய்கிட்டு இருந்தாங்க. அது ஆறு சதவீதம் குறைஞ்சி நாற்பத்தி ஒன்று புள்ளி ஜீரோ அஞ்சு சதவீதமாக குறைஞ்சிருக்கு. இருபது ரெண்டு புள்ளி அஞ்சு லட்சத்துக்கு அதிகமாக சம்பாதிக்கிறவங்களுடைய எண்ணிக்கை ஐம்பத்தி ரெண்டு புள்ளி ஒன்று ஒன்று சதவீதத்துலேருந்து ஐம்பத்தெட்டு புள்ளி தொண்ணூத்தஞ்சு சதவீதமாக கூடியிருக்கு. ஆக இந்த டேட்டாவிலேருந்து பார்க்குறப்ப Tamil மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் எண்ணிக்கை குறைஞ்சிருக்கு, ஏழைகளுடைய எண்ணிக்கை குறைஞ்சிருக்கு, மாநில பாடத்திட்டத்தில் படித்தவங்களோட எண்ணிக்கை குறைஞ்சிருக்கு, சிபிஎஸ்சியில் படித்தவங்க எண்ணிக்கை கூடியிருக்கு, இங்கிலீஷ் மீடியத்தில் படித்தவங்க எண்ணிக்கை கூடியிருக்கு, பணம் வச்சுருக்கவங்களுடைய எண்ணிக்கை கூடியிருக்கு. ஆக இந்த தேர்வு யாருக்காக நடத்தப்படுதுங்கிறது இந்த டேட்டாக்குள்ள வந்து நமக்கு ஒன்று தெரிய வருது. இப்போ இந்த நம்ம பார்த்த ஏற்கனவே நடந்த பல மோசடிகளில் ஒரு மோசடியில் வந்து ஒரு மருத்துவக் கல்லூரியே ஈடுபட்டு இருந்துச்சு. அது என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட சென்டரு, அங்கேருந்து சில மாணவர்கள் மொத்தமாக ஒரே ஒரே ஒரு கோச்சிங் சென்டர், அங்கேருந்து ஒரு இடத்துல எக்ஸாம் எழுதுறாங்க, அவங்க மார்க் எடுக்கிறாங்க, பெரிய அளவில் எடுக்கலை, குறைஞ்ச அளவில் தான் எடுக்கிறாங்க. அவங்க வந்து ஒரு குறிப்பிட்ட மருத்துவக் கல்லூரியில் சேர்றாங்க. ஆக இப்படி ஒரு ஸ்கேம் நடக்குது. அந்த மருத்துவக் கல்லூரி, அந்த கோச்சிங் சென்டரு, இதெல்லாம் ஏற்கனவே இவங்க தரமாக அந்த மருத்துவக் கல்லூரி நடத்தப்படலை அப்படிங்கிறதெல்லாம் இந்திய மருத்துவக் கழகத்தால் ஏற்கனவே தண்டிக்கப்பட்டதாக இருக்குது. அதே மாதிரி இப்போ வந்து என்ன ஆகுது அப்படின்னா, இவங்க ஒரு தமிழ்நாடு கவர்மெண்ட்டுடைய கோட்டாவுக்கு உள்ளே வரக்கூடிய மாணவர்களுக்கு போயிடுறாங்க. அது இல்லாமல் குறைஞ்ச மதிப்பெண் எடுத்து பாஸ் பண்ணிட்டோம் அப்படிங்கிற ஒரே கேட்டகரியை வச்சுக்கிட்டு ஜீரோ மார்க் எடுத்தவங்கெல்லாம் கூட என்ன பண்ணுறாங்க, ப்ரைவேட் மெடிக்கல் காலேஜில் ப பணத்தை கொடுத்து கோ அவங்க ப்ரைவேட் கோட்டாவில் சேர்றாங்க. அப்போ இந்த இடத்துல வந்து கேபிட்டேஷன் ஃபீஸை குறைச்சிருக்கோம்னு சொல்கிறாங்க. அப்படி குறைக்கப்படலை, கூடியிருக்கு. இப்படி கணக்காக எடுத்து பார்க்குறப்பவே private medical college, coaching centre இவங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு ஊழல் பண்ணது வெளியே வந்திருக்கு. குறைஞ்ச மதிப்பெண்ணில் ஜீரோ மார்க் எடுத்தவங்க ஒரு சப்ஜெக்டில் ஜீரோ எடுத்து இன்னொரு சப்ஜெக்டில் வேறு மார்க் எடுத்து இப்படி எடுத்தவங்கெல்லாம் கூட பாஸ் பண்ணிட்டோம் அப்படிங்கிற லி லிஸ்ட்டில் ப்ரைவேட் மெடிக்கல் காலேஜில் பணத்தை கொடுத்து சேர்றாங்க. ஆக இந்த இடத்துல தரப்படுத்துதல் அப்படிங்கிறதுமே இவங்க ஏற்கனவே இருந்த தரத்தை கீழே தான் இழுத்துருக்காங்க. இப்போ பிஜி நீட்டில் வந்து மைனஸ் மார்க்லாம் கொடுத்தாங்க. அப்போ மைனஸ் மார்க் கொடுத்துலாம் அவங்க வந்து எலிஜிபிளாக வச்சுருக்காங்க. அப்போ இந்த இடங்கள்லாம் பார்க்குறப்ப இவங்க சொன்ன தரம் அப்படிங்கிறது கூடலை. முதல்ல ஏற்கனவே இருந்த தரம் அப்படிங்கிறது குறைஞ்சிருக்கு. ரெண்டாவது, ஏற்கனவே படிக்க வந்தவங்களை கழு ஒதுக்கி விட்டுட்டு நீங்கள் வேற சிலரை படிக்க வச்சுருக்கீங்க. இப்போ தமிழ்நாட்டில் ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் அரசு பள்ளி மாணவர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்துட்டாங்க. இப்போ தமிழ்நாட்டில் அதனால அரசு பள்ளி மாணவர்கள் எண்ணிக்கை வந்திருக்கு. இப்போ மற்ற மாநிலங்களில் அது இன்னொரு கொஸ்டின். அதுவும் ராஜஸ்தான், உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம் மாதிரி கோச்சிங் சென்டரை ஒரு மிகப்பெரிய தொழிலாக வச்சு பண்ணக்கூடிய இடங்கள்ல எப்படின்னு பார்த்தா அதோடைய நிலைமை இதை விட மோசமாக இருக்கும். ஆக இவங்க சொன்ன தரம் கூடியிருக்கா அப்படின்னா கூடலை, குறைஞ்சிருக்கு. அடிப்படையில் ஏழை மாணவ ப்ரைவேட் மெடிக்கல் காலேஜோடைய பணம் கொள்ளையடிக்கிறது குறைஞ்சிருக்கா அப்படின்னா குறையலை. ஆக இவங்க இவங்க சொன்னதே ஒரு பொய் அப்படிங்கிறது இந்த எல்லா ஆண்டுகள்லையும் ஒவ்வொரு ஆண்டும் நடக்கக்கூடிய பல்வேறு விஷயங்கள் தான் நமக்கு வெளிப்படையாகவே தெரியுது. ஆக பாஜக காரங்க இப்போவும் உண்மையை, இப்போ என்ன இதுதான் நடந்திருக்குங்கிற உண்மையை ஒத்துக்க அவங்க தயாராக இல்லை. இப்போவும் ஏதாவது பூசி மொழிகிட்டு இருப்பாங்க.
சார், நீங்கள் கோச்சிங் சென்டர் பற்றி நீங்கள் சொல்லும்போது ஒரு விஷயம் எனக்கு தோணுது. இந்த கோச்சிங் சென்டர் தான் வந்துட்டு பெரிய அளவுக்கு லாபத்தை சம்பாதிக்குதுன்னு பெரும்பாலான மக்கள் சொல்கிறாங்க. உண்மையிலே இந்த கோச்சிங் சென்டர் எவ்வளோ ஃபீஸ் வாங்குது, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இல்லை, இப்போ கோச்சிங் சென்டர் அப்படின்னு எடுத்து பார்க்குறப்ப எனக்கு நான் எப்படி பார்க்குறேன் அப்படின்னா, கோச்சிங் சென்டரை விட இங்கே இருக்கக்கூடிய ஆளுங்கட்சி மா பாஜக வந்து இதில் பெரிய அளவில் பணம் குளிக்குது. நிறைய அவங்க சார்புடையவங்க, அவங்களுக்கு ஆதரவான பனியா முதலாளிகள் நிறைய கோச்சிங் சென்டர்ஸை நடத்துகிறாங்க. இப்போ இவங்க விளம்பரம் கொடுத்து இப்போ எடுக்கக்கூடிய எங்களுக்கு ரேங்க் வருது அப்படின்னு சொல்லக்கூடிய இடங்கள்லேருந்து பார்க்குறப்ப ஒரு வருஷத்துக்கு பதினஞ்சு லட்சம் வரைக்கும் வாங்கக்கூடிய கோச்சிங் சென்டர்லாம் இன்னைக்கு இந்தியாவில் இருக்குது. இப்போ நம்ம ஊரில் எடுத்துக்கிட்டு பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா சென்னையை தவிர வேறு மாவட்டங்களில் சில ஆயிரங்களில் லட்சங்களில் ரெண்டு ரெண்டு லட்சம் ஒரு லட்சம் கட்டி படிக்கிறவங்களும் இருக்காங்க. ஆனால் பதினஞ்சு லட்சம் ரூபாய் வரைக்கும் கோச்சிங் சென்டருக்கு ஃபீஸ் வாங்கக்கூடிய சென்டராகவும் இருக்குது. இருபது லட்சம் முப்பது லட்சம் வாங்குற இடத்துல தான் ஆள் மாறாட்டமே பண்ணுறாங்க. உங்கள் ஸ்டூடெண்ட்ஸுக்கு முப்பது லட்சம் வாங்கிட்டு ஒரு கோச்சிங் சென்டர் மூலமாக ஆள் மாறாட்டம் பண்ணி எக்ஸாம் எழுத வரைக்கும் போகிறாங்க. ஆக இந்த இதில் கோச்சிங் சென்டர் அப்படிங்கிறத தாண்டி இதில் பாஜக, ஆர்எஸ்எஸ் இவங்களுக்கான பணம் இங்கேருந்து எக்கச்சக்கமாக எடுக்கப்படுது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
ம் உண்மையிலே இந்த நீட் தேர்வை யார் நடத்துகிறாங்க, அதை பற்றி?
இல்லை, இப்போ நீட்டுன்னு வர்றப்ப நீட்டுன்னு இல்லை, பல ஒன்றிய அரசாங்கம் நடத்தக்கூடிய பல தேர்வுகளை, குறிப்பாக கிளாட்டு இதெல்லாமே நேஷ்னல் டெஸ்டிங் ஏஜென்சி வச்சு தான் நடத்துகிறாங்க. ப அதை அவங்க இன்னும் சப்கான்ட்ராக்ட் கொடுக்குறாங்க. வேறு வேறு தனியார் நிறுவனங்கள் வந்து அதில் தலையிடுது. இப்படி தான் இது வந்து இப்போ தமிழ்நாட்டில் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் நடக்குதுன்னா தமிழ்நாடு டிஎன்பிஎஸ்சியை டைரெக்டாக நடத்துது. தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் தான் சூப்பர்வைசராகவே வர்றாங்க. ஆனால் இந்த மாதிரியான கிளாட் மாதிரியான எக்ஸாம் அப்படிங்கிறது நேஷ்னல் டெஸ்டிங் ஏஜென்சி தான் இதுக்கு வந்து தேசிய தேர்வு முகமை தான் இதுக்கு வந்து முழுமையான பொறுப்பு. அது அவங்க வெவ்வேறு இடங்களில் கொடுத்து நடத்துகிறாங்க.
நன்றி சார்.
நன்றி.